திவ்யாவோட ஃபேன்ஸ் மீட்டை வந்து அந்த ஸ்பான்சர்ஸ் வந்து ரெண்டு மூணு பார்ட் வீடியோவாக ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நேற்று ஒரு பார்ட், ஃபஸ்ட் பார்ட் மட்டும் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து வினோத் அண்ணாவும் சபரியும் இன்னும் வரல, திவ்யா தான் ஃபஸ்ட்டு வராங்க. திவ்யா ஃபஸ்ட்டு வரும்போதே க்ரௌட் அப்படி சியர் பண்ணுறாங்க. உள்ளே வந்து உட்கார்ந்த உடனே அவங்க கேட்குறாங்க. அப்போ திவ்யா வந்துட்டு எனக்கு நான் பத்து வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன், அண்ட் அந்த அவார்ட் கிடைச்ச அந்த ஒரு மொமெண்ட் வந்து இன்னுமே எனக்கு வந்து மறக்கவே இல்லை, மைண்டில் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஃபஸ்ட்டு வந்து அந்த இன்டர்வியூ சோபனா வந்து அவங்கள கட்டி பிடிச்சிட்டு அப்புறமா கார் சம்பவம் பற்றி கேட்குறாங்க. கேட்டுட்டு சைடில் வந்து ஒரு சீனும் ப்ளே பண்ணுறாங்க. க்ரௌட் அவ்வளோ சவுண்டு போடுறாங்க, ஓனக்கிழவி ஓனக்கிழவின்னு சவுண்டு போடுறாங்க. அப்போ வந்துட்டு திவ்யா சொல்கிறாங்க, ஐயோ அவங்க பாவங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த இன்டர்வியூவர் சொல்கிறாங்க, நீங்கள் அந்த கார் டாஸ்கில் நாங்கள் எல்லாரும் என்ன கேள்வி கேட்கணும்னு நினச்சோமோ அந்த அத்தனை கேள்வியும் எங்கள் மக்கள் சார்பாக நீங்கள் உட்காந்து கேட்டீங்க, அவ்வளோ நல்லா இருந்துச்சு, வெளியிலையும் இப்படி தானா திவ்யா, இவ்வளோ போல்டு தானா அப்படின்னு கேட்டோடனே, ஆமாங்க எங்கனாலும் சண்டைக்கு போயிடுவேன், போலீஸ் ஸ்டேஷன்லாம் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் திவ்யா வந்து வீட்டுக்குள்ளேயும் பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ளேயும் அவ்வளோ தூரம் யாருக்கு தப்பு நடந்தாலும் தட்டி கேட்டுட்டு இருந்தாங்க போல இருக்கு. அதுக்காக எல்லாரையும் ஒரு தடவை கிளாப் பண்ணி சொன்னாங்க அந்த இன்டர்வியூவர். இப்போது நீங்கள் வந்து பாரு கிட்ட அதிகம் பேசல, ஆனால் கமருதீன் கிட்ட மட்டும் பேசிகிட்டே இருந்தீங்களே அது ஏன் அப்படின்னு கேட்டோடனே, பாரு நான் கூப்பிட்டா கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க, நீங்கள் எல்லோரும் கவனிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் கமர்தனும் நானும் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம், செட்டில் ரொம்ப ஜாலியாக இருப்பார், நல்லா ஃபன் பண்ணிகிட்டே இருப்பார், அண்ட் நான் சொல்லும்போது ஒரு சில விஷயம் கேட்கவும் செஞ்சுருக்காரு, அதனால தான் நான் அவர்கிட்ட மட்டும் அட்வைஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறமா நீங்கள் இது வரைக்கும் பண்ண ரோல்ஸ்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டோடனே, சின்ன சின்ன ரோல்ஸ் எது கொடுத்தாலும் நான் பண்ணியிருக்கேன், ஃபஸ்ட்டு ரோலே ரெண்டு குழந்தைங்களோட அம்மாவாக நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த சீரியல்னு தெரியல. அதே மாதிரி என்ன ரோல்ஸ் கொடுத்தாலும் இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்னு யோசிக்காமல் எந்த ரோல்ஸ் வந்தாலும் நான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே நம்ம பார்த்துருக்கோம், எதுலேயுமே அவங்க மெயின் ஹீரோயினாக பண்ணல, நிறைய சீரியல்ஸில் வந்து அவங்க சைடு ஹீரோயினாக தான் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த பிபி ஹவுஸ் வர்றது கூட நாலு நாள் முன்னாடி தான் தெரியும். எல்லாரும் எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க, பிபிக்கே போகாத, அதுலேயும் இந்த சீசன் போகவே போகாதன்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நான் பாட்டு கிடச்சதுன்னு வந்துட்டேன். மொதல் ஒரு மூணு நாலு வாரம் எப்படி இருந்துச்சுன்னா, தப்பான இடத்துல கால் வச்சுட்டோமோ திருப்பி ஓடிடலாமாங்கிற லெவலில் கூட இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் எப்படியோ சர்வை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு இந்த பதினோரு வருஷமாக நிறைய இன்சல்ட்ஸ் அனுபவிச்சிருக்கேன். ஒரு சீரியலுக்கு நான் ஷூட் போவேன், போயிட்டு பார்த்தா என்ன ரீப்ளேஸ் பண்ணி வேறு யாரையாச்சும் போட்டிருப்பாங்க, என்கிட்ட இன்ஃபார்ம் கூட பண்ணியிருக்க மாட்டாங்க, அந்த சீரியல் ப்ரொமோ வரும், பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் உங்களோட பெரிய வீக்னஸ் என்ன அப்படின்னு கேட்கும்போது, என்னோடய க்ளோஸ்ட் ஒன்ஸ் என்னை ஹர்ட் பண்ணால் நான் ரொம்ப மோசமாக ஃபீல் பண்ணுவேன், அவங்கக்கிட்டேயும் அதை சொல்ல மாட்டேன், ஆனால் மனசுக்குள்ளே நான் ரொம்ப வருத்தப்படுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது திவ்யா நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. அப்புறமா வைல்ட் கார்டில் உள்ளே வந்தீங்களே, எல்லாரையும் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணீங்க, ஏதாவது ஸ்ட்ராட்டஜி வச்சுட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட உடனே ஸ்ட்ராட்டஜிலாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு என்ன எப்படி இருப்பனோ அதே மாதிரி நான் இருந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு சொன்னாங்க, நீ வெளியே இருக்கிற மாதிரியே தான் உள்ளேயும் இருந்தேன்னு சொன்னாங்க.
அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உனக்கு உங்களுக்கு யார் ரொம்ப பெருசு அப்படிங்கும்போது என் ஃபேமிலி எப்போவும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பட் நான் பட்ட கஷ்டம் எதையுமே என் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணதில்லை. பிக் பாஸில் அந்த ஸ்டேஜில் நான் பேசுகிறத பார்த்துட்டு அம்மா வந்து வீட்டில் அந்த எபிசோட்ஸ்லாம் பார்த்துட்டு அ- அழக்கூட செஞ்சுருக்காங்க போல இருக்குது. இவ்வளோ இவ கஷ்டப்படணும்னு என்ன அவசியம், எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்காங்க. நான் எதையும் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணாமல் நானே டீல் பண்ணனால இன்றைக்கி வந்து நான் என்னால் எதையும் ஹேண்டில் பண்ண முடியுங்கிற மாதிரி ஒரு நிலமையில நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்ட் ரிலீஸ் ஆனவுடனே அப்டேட்ஸ் கொடுக்குறேன். Thank you.